அல்லா சோதனைக்கு இந்த உலகத்திலே சோதிப்பதற்கு மனித சமுதாயத்தை மூன்று கூட்டங்களாக அல்ல தனாதனம் பிரிக்கிறார் மூன்று கூட்டங்களுக்கு வெட்டேனான சோதனை முதலாவது கூட்டம் நபிமார்கள் ரசூல்மார்கள் இவர்களுடைய சோதனை வேறு அல்லாவினால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உத்தமர்கள் பாவத்தை விட்டும் பாதுகாக்கப்பட்ட இவர்களுடைய சோதனை வேறு அடுத்தது அந்த நபிமார்களை இரண்டாவது கூட்டம் அந்த நபிமார்களை ஏற்றுக்கொண்ட முக்மீன்கள் இவர்களுடைய சோதனை வேறு அல்லாவை நிராகரிக்கின்ற முஸ்ரிகங்கள் இணை வைப்பார்கள் இவர்களுடைய சோதனை வேறு குரான் ஹதீசுடைய வைத்தத்தில் உரமாக்க மூன்று சாராளாக பிரிக்கிறார்கள் அதனை மகச்சரியம் என்ன தெரியுமா ஆச்சரியம் என்ன தெரியுமா நபிமார்கள் ரசூல்மார்களுடைய தரத்தை எடுக்கின்ற நேரத்தில் அவர்களுக்கு ஒரே விதமான சோதனை கிடையாது அவர்களுக்கு மத்தியிலும் தலாவரம் இருக்கிறது நபிமார்களுடைய சோதனை வேறு ரசூல்மார்களுடைய சோதனை வேறு உளும் என்று சொல்லக்கூடிய ஐம்பெரும் ரசூல்மார்கள் ஹகரத் இப்ராஹிம் எங்களுடைய உயிரை விட மேலான முகமதை முத்தப்பா சல்லவாக்கு அணைகிற செல்ல இந்த ஐம்பெரும் ரசூல்மார்களுடைய சோதனை வேறு அதனை மாற்றியம் என்ன தெரியுமா ஐந்து ஐம்பெரும் ரசூல்மார்களிலும் எங்களுடைய உயிரையும் விட மேலான முகமதை முத்தப்பா ரசூலே கரீம் சல்லவா வழிவ செல்ல அவர்களுடைய சோதனை வேறு வித்தியாசம் கண்ணியத்துக்குரிய மேலான பெரியவர்களே சகோதரர்களே சில நபிமார்களை அல்லா ஒரு சில சோதனையை கொண்டு சோதித்தான் சில நபிமார்களை ஒரு சில சோதனை உதாரணம் சொல்வதாக இருந்தால் ஐயோ அலைகிஸ்லாத்துலாம் நோயை கொண்டு சோதித்தான் சாதாரணமான நோய் அல்ல சாதாரணமான நோய் அல்ல உடம்பு காய் பொக்கலுக்கு வெடித்து புலுவலி ஆகியது நூறு மனைவிமார்கள் இருந்தார்கள் தொண்ணூத்தி ஒன்பது மறைவு இவர்களை விட்டு விரண்டோடினார்கள் முழு கையுண்டை ஒதுக்கியது ஒதுக்கியது எவ்வளவு காலம் மூன்று ரிவாயத்துகள் வருகிறது அதிக்கிரந்தை ஒன்று ஏழு வருடம் இன்னொன்று பதிமூணு வருடம் இன்னும் ஒன்று பதினேழு வருடங்கள் அந்த நோயினால் பீடிக்கப்பட்டார்கள் அவனுடைய அகோரம் முழு ஊரும் அவரை ஊரை விட்டு ஒதுக்கியது பயங்கரமான நோய் ஆச்சரியம் அவரோடு ஒரே ஒரு மனைவி ரஹ்மா என்ற மனைவி தான் கதைத்தி வரைக்கும் அந்த கணவனுடைய சிதம்பத்தில் இருந்தார்கள் பொறுக்க முடியாமல் தாங்க முடியாமல் மனைவி கணவனிடத்தில் கேட்கிற அல்லாவுடைய தூதரே என்னுடைய அருமை கணவரே ஒவ்வொரு நடிக்கும் அல்லா ஒரு பிரச்சியகமான துவாமை கொடுத்திருக்கிறான் என்னவா பதினேழு வருடங்களாக நோயில் வகத்தி வாய்க்கப்படுகிறீர்களே அல்லாவிடத்தில் அந்த துவாவை உங்களுக்கு பிரயோகிக்கலாமே பாவிக்கலாமே ஒரு சொன்ன அவர்கள் அவர்களுடைய பார்த்து சொன்ன வார்த்தை சவுத்திரத்தில் பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய வார்த்தைகள் என்ன சொன்னார்கள் தெரியுமா ரஹ்மான் என்னுடைய அருமை மனைவியே என்ன பேச்சு பேசுகிறாய் என்ன பேச்சு பேசுகிறாய் எத்தனை வருடங்கள் எத்தனை தசாப்தங்கள் ஆரோக்கியமாக வாழ்ந்திருக்கிறேன் அல்லவுடைய நியமத்தை அனுபவித்திருக்கிறேன் வெறுமனே ஒரு ஏழு வெறுமணி ஒரு பதிமூணு வெறுமணி ஒரு பதினேழு வருடங்கள் தானே நோயினால் கஷ்டப்படுகிறேன் பொறுமை இழந்து இந்த துவாவை நீ கேட்க சொல்கிறாயா என்னுடைய அருமை மனைவியே இந்த நோய்க்காக வேண்டி இந்த துவாவை அல்லாஹுடத்தில் கேட்பதற்கு நான்

எங்களுடைய உயிரையும் விட மேலான முகமது முத்தப்பா செல்லல்லாம் இந்த உலகத்துல நாங்கள் எது எதுவெல்லாம் சோதனை என்று பாடம் படித்து வைத்திருக்கிறோமோ அத்துணை சோதனைகளுக்கு ஒரு நபி எங்களுடைய நபி நபிமுகம் கொடுத்தார்கள் பூதித்து பில்லா மாலம் யுகுத அகத் ரசூனுங்கவே சொன்னாங்க நான் சோதிக்கப்பட்டது இந்த பூமிக்கு மேலால் யாரும் சோதிக்கப்படவில்லை என்றார் சோதனை எந்த சோதனையில் ரசூலுல்லா தப்பினார்கள் பிறப்பதற்கு முன்னாலேயே தந்தையை இருந்தார்கள் அனாதை பிறந்து ஆறு வருடத்தில் தாயில்லை இல்லை பிறந்து எட்டு வருடத்தில் பாட்டனார் இல்லை கண்ணியமானவர்களே இருபத்தி ஐந்து வயதில் திருமணம் முடித்தார்கள் ஏழு குழந்தைகள் ஏழு குழந்தைகள் ரசூலுல்லாவுக்கு வசனத்துக்கு முன்னால் ஆறு பேருடைய ஊகை அல்லா பறித்தான் சோதனை செய்வதற்கு முன்னால் செய்வதற்கு ஆறுதலாக இருந்தவர்கள் அன்னை ஹதீஜா அவர்களுடைய ஊகை பறித்து அல்லா சோதித்தான் உயிருக்கு ஆறுதலாக இருந்தவர்கள் பாதுகாப்பாக இருந்தவர்கள் ரசூலாவுடைய பெரிய பாபு தாலிப் இஜரத்துக்கு முன்னால் ரூகை வாங்கி சோதித்தார் மனிதனாக பிறந்தால் மௌத்து வரைக்கும் சோதனை மனிதன் என்ற கெட்டகரியில மூன்று கட்டங்களாக பிரிவினர்கள் சோதனையை பிரிக்கிறார் அதுல நபிமார்கள் ரசூல்மார்களுடைய சோதனை வேறு அது அண்ணாவுக்கும் அவர்களுக்கும் உள்ள நெருக்கத்தை உண்டு வந்த ஏற்படுத்தின சோதனை இரண்டாவது காரணம் இரண்டாவது முஸ்லீம்கள் சோதிக்கப்படுவார்கள் நான் சொன்னது மூன்று காரணத்தினால் ஒன்று முஸ்லீமாக பிறந்தால் சோதனை சோதனை மன்னிப்பதற்கு சில சோதனை மூன்றாவது நான் சொன்னது நாம் செய்கின்ற பாவத்தினால் சோதனை இப்பொழுது நானும் நீங்கள் முடிவெடுக்க வேண்டியது என்ன முஸ்லிமாக பிறந்தோம் என்ற காரணத்தினால நூற்றுக்கு நூறு வீதம் இஸ்லாமத்தை பின்பற்றுகிறோம் என்ற காரணத்தினால சோதிக்கப்படுகிறோமா அல்லது ஏதோ தெரியாத்தனமாக மனிதன் என்ற அடிப்படையில் எங்களுக்கு அறியாமலே நடக்கின்ற சில சின்ன பாவங்களுக்காக வேண்டி சோதிக்கப்படுகிறோமா அல்லது பார்க்கின்ற தண்டனைகளையும் சோதனைகளையும் பார்த்தால் நாம் செய்கின்ற பாவத்தினால் சோதிக்கப்படுகிறோமா என்பதை முடிவெடுக்க வேண்டிய கட்டம் நம்ம நான் என்ன சொல்றேன் எந்த உள்ளத்துல கேட்டு பார்க்கணும் நான் எதனால் சோதிக்கப்படுகிறேன் கண்ணியமானவர்களே குரான் ஹீசுடைய வெளிச்சத்தில் நாம் ஆராய்ச்சி செய்து பார்க்கின்ற நேரத்தில் இந்த காலத்தில் விசேஷமாக தொண்ணூத்தி ஒன்பது வீதம் சோதிக்கப்படுவதற்குரிய காரணம் நாம் செய்யக்கூடிய பாவம்